இருக்காங்களா? பிஎல்ஓ கொடுக்குறாங்களா?
இல்ல இல்ல, அவங்க இது ஹஸ்பண்ட் இருக்காங்க, ஹஸ்பண்ட் வெளியில
பிஎல்ஓ யாரு ஆக்சுவலிங்க?
இல்ல இப்ப இங்க
போயிருக்காங்க, அதனால
பிஎல்ஓ யாருமா?
பிஎல்ஓ யாருமா இங்க?
பிஎல்ஓ யாருமா?
ஆக்சுவலா யாரு பிஎல்ஓ?
ஜான் சுந்தரராஜ்.
அப்புறம் ஏன் நீங்க வந்திருக்கீங்க?
இல்ல, அவர் என்னை வந்து கொஞ்ச நேரம் பாத்துக்க சொல்லிட்டு கொடுத்துட்டு
அது எப்படி dmk காரங்களே பண்ண முடியும்?
அப்படி பண்ண முடியாதம்மா.
அது எப்படிமா பண்ண முடியும்?
இல்லைங்க சார், இங்க வந்துட்டு யாரும் பாக்குறதுக்கு ஆள் இல்லாதனால என்கிட்ட
எப்படி அப்ப கவர்மெண்ட்ல ஆள் போடலையா?
பிஎல்ஓ போட்டிருக்காங்க.
பிஎல்ஓ போடலையா?
இல்ல போட்டிருக்காங்க, அவர் தான் பாத்துட்டு இருந்தாரு.
போட்டவரோட நம்பர் என்ன கொடுங்க, அதை போன் பண்ணு. போட்டவர் நம்பரு.
பிஎல்ஓ
ஏன் சார் வீடியோ எடுக்கிறீங்க?
இல்ல நம்ம இது வந்து தப்பு இல்லம்மா.
இல்லைங்க சார், ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏன் நீங்க என்ன dmk காரவங்க எப்படி நீங்க விநியோகம் பண்ணலாம்?
இங்க பாருங்க சார், dmk எல்லாம் கிடையாதுங்க சார்.
ஹலோ ஹலோ
எப்படி இப்பதானே சொன்னீங்க, அதுவும் பதிவாயிருக்கு. நீங்க dmk ID லிங்க்னு சொன்னதும்
இல்லைங்க சார்,
சார், இங்க வா, நான் ஊர்ல
பதிவாயிருக்கு.
ஐடி விங்ல இருக்கேங்க சார்.
இருக்கேன்.
அவங்க
ஒரு
ஐடி லிங்க்ல இருக்கு.
என்கிட்ட கொடுத்தது
எப்படி பிஎல்ஓ
ப்ராப்ளம்.
கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டு இருக்கேன்.
நீங்க இந்த வேலையை கவர்மெண்ட் வேலையை பார்க்க முடியும்?
நம்ம bjp இருந்து நாங்கள் வந்திருக்கோம்மா.
அவருக்கு அடிங்க, அவருக்கு முதல்ல போடுங்க.
நீங்க வந்து பிஎல்ஏ ஓவா இருந்தாக்கா நாங்கள் உங்களை கேள்வி கேட்கலாம், நீங்க பதில் சொல்லலாம்.
அவரோட அந்த ஜான்சன் யாரு?
பிஎல்ஏ 2 அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கான்,
அது எப்படி
இல்லைங்க சார், வீடியோ எடுக்கிறீங்க
அதனாலதான் சொல்றேன்.
ஏங்க அப்புறம் நீங்க எப்படிங்க dmk பிஎல்ஓ கவர்மெண்ட் காரவங்க பண்றதுக்கு நீங்க எதுக்குங்க நாளைக்கு செத்தவங்களுக்கு
சார், அதுக்கு நீங்க பேசணும் சார். நீங்க எதுக்குங்க சார் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏமா அந்த ஸ்டாஃப்
குறிங்கன்னா குறிக்க முடியாதுங்கிறீங்களா?
செத்தவங்க உங்களுக்கு தெரியணும், செத்தவங்க நீக்கிடுறோம்.
ஓட்டு இல்லாதவங்கள இது பண்ணுங்க, நீக்க முடியாதுங்கிறீங்க.
நீக்கிட்டு தான் ஃபார்மே கொடுக்கணும்.
நீக்கணும், அது நீக்கணும்.
அட இருங்க சார், நான் அவங்கள வர சொல்றேன், அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிருங்க சார்.
ஆ சரி,
அவங்க கொஞ்ச நேரம் பாத்து போனாங்க
எப்படி நீங்க பார்க்கலாம்? எப்படி கொஞ்ச நேரம் அவங்கள பார்க்க சொல்லலாம்?
இவ்வளவு விஷயம் இருக்குதுமா, இதெல்லாம் யாரும்
சார். எனக்கு இதெல்லாம்
பிஎல்ஓ நான் எதுக்கு
பார்க்கல.
பத்தி எதுவும் தெரியாதுங்க சார்.
கேட்டாங்களே?
ஒரு ஹெல்ப்புக்காக கூப்பிட்டாங்க, நான் வந்தேன், அவ்வளவுதான்
ஆமா, ஏன்னா ஹெல்ப்புக்கான நீங்க செய்யக்கூடாதுமா. இப்ப அப்ப இறந்தவங்களை குறிங்க, அது முடியாதுங்கிறீங்க.
என்னங்க நீக்குங்க, நீக்கணும்.
சார்.
இறந்தவங்களை நீக்கிறதுக்கு குறிங்க.
என்கிட்ட கொடுத்துருக்க லிஸ்ட் கொடுக்க சொன்னாங்க.
அது யாரு போன் பண்ணி கொடுங்க, நான் பேசுறேன் அவர்கிட்ட.
ஹலோ அண்ணா, இங்க கொஞ்சம் வாங்கண்ணே.
அவர் என்ன பொறுப்புல இருக்காரு?
எங்கண்ணே இருக்கீங்க?
அவங்க மேல தான் கொடுக்குறாங்களா?
இங்க நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்களே, இங்க கொஞ்சம் பிரச்சனைண்ணே. இந்த இது பாஜக கட்சியில இருந்து வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அவர் யாரு கொடுங்க. அவர் யாரு பேசுறது? ஜான் யாருமா?
இருங்க, இந்தாங்க,
யாரு இவர்? என்ன பொறுப்புல இருக்காரு? கட்சியா இல்ல கவர்மெண்ட் இதுல வேலை செய்யறாரா?
அவர்கிட்ட பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க.
மக்கள் நல பணியாளர் சார்.
நீங்க மக்கள் நல பணியாளர், உங்களுக்கு பிஎல்ஓ கொடுத்துருக்காங்களா? ஏங்க என்னங்க உங்களுக்கு கொடுக்கலன்னா அப்புறம் எப்படிங்க நீங்க இந்த அம்மா ஐடி லிங்க்ல உள்ளவங்களை வேலை செய்ய சொல்றீங்க?
யாரு?
இவங்க இப்ப இங்க வேலை செய்யறதுக்கு இவங்க பிஎல்ஓவா?
பிஎல்ஓ இல்ல.
அப்புறம் எப்படி இவங்க dmk ஐடி லிங்க்ல உள்ளவங்க வேலை செய்வாங்க இந்த வேலையை? எப்படி நீங்க இறந்தவங்களை கரெக்டா நீக்குவீங்க?
இல்ல சார், இவங்க ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க சார்.
அப்புறம் எதுக்கு இங்க யாரு போட்டிருக்கிறது? முதல்ல நீங்க யாரு சொல்லுங்க.
நான் வந்து ஜான் சுந்தர்ராஜ் என் நேமு.
நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க?
நாங்க வந்து பஞ்சாயத்துல ஒர்க் பண்றேன், ஜிஆர்எஸ் அப்படின்னு.
உங்களை பிஎல்ஓ போடல,
போடல.
அப்புறம் எப்படி நீங்க இந்த அம்மாவுக்கு பொறுப்பு கொடுத்தீங்க? உங்களுக்கு யாரு பொறுப்பு கொடுத்தது?
இல்ல, நான் தான் இப்ப ஒரு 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 கால் மணி நேரத்துல வந்துடுவேன் சார்.
நீங்க கால் மணி நேரத்துல வந்தாலும் சரி, நாளைக்கு வந்தாலும் சரி, இந்த அம்மா இங்க வேலை செய்ய சொல்லி சொன்னது யாரு?
சரி, நான் பண்ண வேணாம், போக சொல்லிடுறேன் சார்.
அது எப்படி பண்ண வேணாம்? இப்ப இன்ன வரைக்கும் பண்ண இது மாதிரி எத்தனை ஊர்ல பண்றீங்க?
எங்க நாங்க யாரு?
அப்ப நீங்களா புதுசா ஆள் சேர்த்துக்கிட்டு நீங்களா இறந்தவங்களை வந்து இது பண்ண விடாம நீங்களே dmkல இருந்து பண்ணுவீங்களா?
இது dmk டீம்
இல்ல இல்ல சார், இல்ல சார், அப்படிலாம் இல்ல. அதாவது 100% பியூரா தான் இருக்கும்.
எப்படிங்க பியூரா நீங்க வேலை பார்க்க முடியும்? இதுக்குன்னு கவர்மெண்ட் அதிகாரி போட்டிருக்காங்களா?
கேட்காம போனோம்னா போயிருக்கலாம். ஏன்னா பிஎல்ஏ தான் இந்த வேலையை பார்க்கணுமா, வேற ஒன்றும் இல்லை.
சரி சார், சரி சார், சரி சார், சாரி சார், அவங்க செய்ய மாட்டாங்க சார்.
இல்லைங்க சார், சத்தியமா எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க சார்.
எப்படி சாரி சார் செய்ய மாட்டாங்க?
எனக்கு அதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியாதுங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா அடுத்தடுத்த கட்சிக்காரங்களாம்
நான் வரேன் சார், வரேன் சார், ஒரு கால் மணி நேரத்துல வந்துடுறேன் சார்.
நீங்க எதுக்குங்க வர்றீங்க? உங்களுக்கு இங்க பிஎல்ஓ யாருங்க? அந்த
எங்க ஆளுங்க
பாருங்க சார், நான் வந்து கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
அதிகாரியை கொடுங்க. அந்த அதிகாரி நம்பர் என்ன?
இந்த வீடியோ எல்லாம் எடுத்து போட்டீங்கன்னா என்னோட ஃபியூச்சர் போயிடும். அவங்க ஹெல்ப்புக்காக கேட்டாங்க, நான் அதுக்கு தான் வந்தேன்.
இது செய்யக்கூடாதுமா, பார்த்துக்கோங்க.
அம்மா, இந்த இது ஹெல்ப் பண்றது கவர்மெண்ட் வேலையை நீங்க பார்க்க கூடாதுமா?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுங்க சார், எனக்கு தெரியாது.
சாந்தி சார், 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 அவங்கள்ட்ட கொஞ்சம் ஒரு நிமிஷம் போனை கொடுங்க சார்.
இல்லைங்க சார், அவங்க சும்மா கூப்பிட்டாங்களேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
இந்த ஓகே, நீங்க வைங்க பேசி.